சுவாமிநாதன் தான் அழகாக சொல்லுவார். ஒருத்தனை ஸ்ட்ரெக்சரில் போட்டு தள்ளிட்டு போனாங்களாம். ஆஸ்பத்திரியில் வேகமாக தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. பக்கத்து ஸ்ட்ரெக்சரில் ஒருத்தனை தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. இவன் அவனை பார்த்து சொல்லுவான், என் தலைவலின்னு சொன்னேன், என்னை உடனே ஸ்ட்ரெக்சரில் அள்ளி போட்டு தள்ளி போட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்குன்னு தெரியல. நீனாலும் தலைவலின்னு உன்னை தள்ளிட்டு போறானுங்கடா, நான் போஸ்ட் கொடுக்க வந்தேன்டா, என்னையும் தூக்கி ஸ்ட்ரெக்சரில் போட்டு தள்ளிட்டு போயிட்டு இருக்கானுங்க, எதுக்குன்னு எனக்கும் தெரியல. இப்போ அப்படி இருக்குதுங்க. வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. எதுக்கு? என் தம்பி சொல்லுவார், என் தம்பி லாயராக இருக்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு விளம்பரம் கொடுக்குறாங்க. யார்? மருத்துவமனையெல்லாம். எதுக்கு? என் வீட்டு காசை பிடுங்கிட்டு என்னை போட்டு தள்ளவா? ஆ, உண்மைங்க, நான் பேசுறது எல்லாமே உண்மை. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தாங்க பயமாக இருக்குது. உயிருக்கு எப்போ பயம்னா ஆஸ்பத்திரிக்கு போனாதான். வீட்டில் இருந்தால் கூட சேஃபாக இருக்கும். இப்போ இன்னைக்கு சமுதாய அமைப்பு அப்படி போயிட்டு இருக்குது. எல்லாருமே ஒரு மோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, மயக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் உணவை வெளியில வாங்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், வீட்டில் என்னைக்கு ஒரு பெண் மூன்று வேளையும் சமைக்கிறாளோ அங்கே தாங்க மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். சும்மா சுகி அது இதுன்னு அப்போ எங்கே பார்த்தாலும் இப்போ ஹோட்டல் திறந்துட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, திருவள்ளுவர் அன்னைக்கே எழுதி வச்சாருங்க. நான் அடிக்கடி அவர்கிட்ட ரொம்ப சாரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஐயா உங்களுக்கு ரெண்டு மார்க்கு போட்டே நாங்கள் வீணாக போயிட்டோம், இப்போதான் ஐயா உங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தீ அளவு இன்றி தெரியான்கண் நோய் அளவின்றி படும். எவ்வளவு திங்கிறதுன்னு தெரியாம திங்கிற ஒருத்தனுக்கு எந்த அளவுக்கு வியாதி வரணும்னு தெரியாத அளவுக்கு வியாதி வரும்னாரு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குங்க சமுதாயத்தில், என்ன வியாதின்னே தெரியல. இதுல இன்னொரு பெரிய பியூட்டி என்ன தெரியுங்களா, நம்மளை வச்சு தான் டாக்டருக்கே இப்படி ஒரு வியாதி இருக்குன்னு தெரியுது. நிறைய டாக்டர் அப்படி டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. என் டாக்டர்லாம் என்கிட்ட வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உண்மையை தான் பேசுகிறேன், நம்ம பொய் பேசலை இந்த சபையில் உட்காந்து இல்லையா? அப்போது நம்ம நம்ம உடம்பை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம்னா வீட்டில் நல்ல ஆரோக்கியமான உணவை ஒரு பெண் என்ன பண்ணணுங்க, சமைச்சு கொடுக்கணுங்க. அப்படி சமைச்சு கொடுத்தாதான் அது என்னங்க நமக்கு மிகச்சிறந்த ஒன்றாக இருக்கும். அப்போ அதனால தான் என்ன சொன்னாருங்க, நல்ல ஒரு குழந்தையினுடைய ஆரோக்கியம் என்பது ஒரு மனைவி கையிலையும் ஒரு தாய் கையிலையும் இருக்குதுங்க. நான் உண்மையிலே சொல்கிறேன், எங்கள் அம்மா சமைக்கிறத விட எங்கள் பாட்டி சமைக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவங்க அம்மாட்ட, எங்கள் அம்மா ஒரே பொண்ணு, பார்த்து பார்த்து வளர்த்தாங்க. நாங்கள் ஏழு பேர். அதில் எங்கள் பாட்டிக்கு ஒரே சந்தோஷம், எனக்கு ஏழு பேரை பிள்ளைங்க. இன்றைக்கி ஏழு பேரை கூப்பிட்டு போனால் அதெல்லாம் அந்த காலத்தில் பாரு, ஏதாவது இதுக்கெல்லாம் அறிவு இருக்காம்பாங்க. ஏழு குழந்தைங்களோட இப்போ போனோம்னு வைங்க, ஏன்னா இப்போல்லாம் கூட்டமே இருக்கக்கூடாது, அது அது தனித்தனியாகவே தெரியுது. இப்போ நம்மெல்லாங்க, நான் உண்மையிலே சொல்லுவேன், சின்ன வயசுலேருந்தே நம்மளை சுற்றி ஒரு சுற்றம் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் ஸ்கூல் படித்த நாளையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பாருங்கள் எத்தனை கூட்டம் என்னை சுற்றி இருக்குதுன்னு. இதெல்லாம் ஒரு ஆனந்தம்ங்க. இந்த ஆனந்தம், மனித நேயம், இதையெல்லாம் ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குதுன்னா அம்மா கையில் தான் இருக்குது. சாப்பாடு கட்டி கொடுக்கும்போது இதை பாரு, பேக்கு மாதிரி எல்லார்ட்டையும் கொடுத்து ஏமாந்துடாத, தனியாக தின்னு.
தாய்மார்கள் உபதேசம், பெருமைக்கு சொல்லலைங்க. என் பொண்ணு இப்போ வரைக்கும் ஒரு நல்ல டிஷ் செஞ்சால் அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுன்னு சொல்லி ரெண்டு கேரியர் கட்டி அனுப்புவான். நான் அது மாதிரி என் பிள்ளைக்கு கொடுத்தேன். என் பிள்ளைங்க இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு அப்படி கொடுக்குறாங்க. ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் பண்ணுங்க. இப்படி அந்த பரந்த மனப்பான்மை என்பது இல்லைங்க. ஒரு பொருள் கொடுத்தா இது அப்படி தான் ஏமாளி மாதிரி எல்லார்ட்டையும் கொடுத்துட்டு வந்துடும். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. சமீபத்தில் ஒரு நிகழ்வுங்க, இதெல்லாம் நம்ம பேசிதாங்க ஆகணும். இப்போ அடுத்தது நம்ம தாய்மை இறைமைன்ற நிலைக்கு போக போகிறோம், சிந்திக்க போகிறோம். காரைக்கால் அம்மையாரை பற்றி பேச போகிறோம். ஒரே ஒரு மாம்பழம் கொடுத்துட்டு அந்த அம்மா இறைவனுக்கே தாயாயிட்டாங்க இல்லையா? இப்போது ட்ரெயினில் நான் போயிட்டுருக்கேன், லேடிஸ் கோச்சில் ஏறி இருக்கோம். சமீபத்தில் ரெண்டு இடத்துல கூட நான் இதை பற்றி பேசினேன். நான் வந்துங்க அன்றாட வாழ்க்கையில் நம்மளுடைய நிகழ்வில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம முதல்ல சிந்திச்சோம்னாலே நமக்கு மாற்றம் வருங்க. அப்போது அந்த ட்ரெயினில் ஏறி எல்லாம் லேடிஸ் கோச்சில் உட்காந்துருக்கோம். தெரியாமல் சில சகோதரர்கள் அதில் ஏறினாங்க. சிலர் நாங்கள் சொன்னோன்னே இறங்கிட்டாங்க. ஐயா ஃபைன் போட்டுருவாங்க ஐயா, இது லேடிஸ் கோச்சு, அதில் வரக்கூடாது லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டுன்னொன்னே இறங்கிட்டாங்க. ஒரு இடத்துல வந்து சில பேர் இறங்க மாட்டேன்னாங்க. அப்புறம் வந்து அவர் டிடிஆர் வந்து இறக்கி விட்டார். அப்போ வந்து ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஏறினாங்க. ஏறினோடனே நாங்கள் சொன்னோன்னே அந்த ஐயா என்ன பண்ணார், ட்ரெயின் மூவ் ஆகிடுச்சு, உடனே பரவாயில்லம்மா நான் அதில் ஏறிக்கிறேன், நீ இதில் ஏறுன்னொன்னே இந்த அம்மாவுக்கு வந்து கணவனை இறக்கி விட்டோம் அப்படின்னு என்னமோ நாங்கள் இறக்கி விட்ட மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து அங்கே உட்காந்துருந்தவங்க மேலே ஒரு கோவம். அப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தோன்னா ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பையனுங்களை வச்சுட்டு ஒரு அம்மா உட்காந்துருந்தாங்க அந்த இதில். இவங்க உடனே கேட்டாங்க, நீங்கள் ஜென்ஸ் ஏறக்கூடாதுன்னு நீங்கள் இல்லை, இப்போ இந்த பிள்ளைங்களை நீங்கள் வந்து அடுத்ததில் இறக்கி விடலைன்னா நான் டிடிஆர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். நாங்கள் எனக்கு உண்மையிலேங்க ரொம்ப கோபம் வந்துருச்சு அதை பார்த்தோன்னா. ஏன்னா சில இதெல்லாம் பாரதியார் மாதிரி நெஞ்சு பொறுக்குது இல்லையேன்னு வந்துடும் சில இடத்துல. அப்போ வந்து எனக்கு அதை பார்த்தோன்னே ஒரு குழந்தைங்க தாயோட உட்காந்துருக்காங்க, அந்த பெண்ணோட இன்னொரு அம்மா. உடனே அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, இல்லைம்மா நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேணாம். அது எப்படி கேட்குறாங்க, இப்போ அந்த பசங்களை இறக்கி விட்டு எனக்கு இடம் கொடுக்குறீங்க, இப்போ இடம் எனக்கு இடம் கொடுக்குறீங்களா இல்லை அந்த பசங்களை நான் அடுத்த ஸ்டேஷனில் டிடிஆர்ட்ட சொல்லவா அப்படின்னோடனே அந்த அம்மா சொன்னாங்க, இல்லைம்மா நீங்கள் உட்காந்துங்கன்னா அவங்க இறங்கி என் காலடியில் வந்து உட்காந்துட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், இந்த சமுதாயத்தில் யாரை மாத்திரமோ இல்லையோ பெண்களை முதல்ல மாற்ற வேண்டியது நிறையா இருக்குது. ரொம்ப சில இடங்களில் நமக்கே வருத்தமாக இருக்குது, பெண்கள் இப்படி நடந்துக்கிறது ஒரு பெண்ணுக்கு வருத்தப்படக்கூடிய வகையில் நடக்குது. ஒரு ஆழ்வார் சாப்பிட்டுட்டு வெயிலில் வராரு, ஒரு ஒட்டு திண்ணை இருக்குது, அதில் வந்து அப்படியே கண்ணை மூடி அசந்து அப்படி சாஞ்சார். இன்னொரு ஆழ்வார் வந்தார், ஒருவர் படுக்க இருவர் அமர அப்படின்னு சொன்னார். உடனே இவர் எந்திரிச்சுக்கிட்டு அமருங்கள்னாரு. இன்னொரு ஆழ்வார் வந்தார், அவர் என்ன சொன்னார், ஒருவர் படுக்க இருவர் அமர மூவர் நிற்க அப்படின்னாரு. உடனே அப்படியே ஆகட்டும்னு எந்திரிச்சு மூணு பேர் நின்னாங்க. இந்த மூணு பேர் நின்னோன்னா இடையில வந்த ஒருத்தன், நவருங்க நவருங்க எனக்கு இடம் கொடுங்க இடம் கொடுங்கன்னு உள்ளே ஓடுனா. யாருன்னா நாராயணன்.
எங்கே மனம் விரிந்து மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்யணும்னு நினைக்கிறியோ அங்கே இறைவன் தானே வருவான். நீ அவனை தேடி போகணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் நடந்ததோ நடக்கலையோ எனக்கு தெரியாது, ஆனால் எங்கே விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இருக்கிறதோ அங்கே இறைவன் நிச்சயமாக வருவான்னு நான் சொன்னேங்க. உடனேங்க அந்த அம்மா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அம்மா நான் தெரியாமல் நான் பேசிட்டேன், நீங்கள் வந்து நீங்கள் மேலே உட்காருங்கம்மா, நான் கீழே உட்கார்றேன். அப்போ அந்த இடத்துல நான் டைரெக்டாக அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டிருந்தேன்னா அவங்களுக்கு என் மேலே வெறுப்பு வந்திருக்கும். அந்த இடத்துல நம்ம எந்த மாதிரி நம்ம சொல்லணுமோ அதை அந்த மாதிரி அணுகுமுறையை கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க நிச்சயமாக புரிஞ்சுக்குவாங்க. அப்போது ஒரு இடத்துல ஒரு தர்மத்தையும் ஒரு நியாயத்தையும் ஒரு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா நிச்சயமாக பெண்கள்கிட்ட தாங்க இருக்குது. அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது இல்லையா? நீங்கள் நினச்சி பாருங்க, இன்னைக்கு இந்த மார்கழி மாசத்துல நாம் நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆன்மா யாருங்க? ஆண்டாள் அம்மையார் இல்லையா? மனதிற்குள்ளாக மானசீகமாக அந்த பிருந்தாவனத்தை, நந்தகோபன் இருக்கக்கூடிய அந்த வனத்தை மனதிற்குள்ளாக நினைச்சு அவங்க என்ன பண்றாங்கங்க, அதை அப்படியே மானசீகமா உருவகப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை பரமாத்மாவோடு இணைப்பதற்காக அவங்க எந்த அளவுக்கு உணர்ந்து உணர்ந்து இந்த பாசுரங்களை எல்லாம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நாம் அவங்கள நினைக்கிறோங்க. நான் பல இடங்களில் பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னா, இப்போ உங்கள்கிட்டையும் அதை கேட்குறேன், நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். இப்போ ஆதிசங்கரர் அப்படிங்கிறவரை நமக்கு தெரியும் தானே? யாராவது தெரியாதவங்க இருக்கமா? சொல்லுங்க. தெரியும். நபிகள் நாயகத்தை தெரியாதவங்க இருக்கிறோமா? தெரியும். வள்ளலாரை தெரியாதவங்க இருக்கிறோமா? எல்லாருக்கும் தெரியும். இயேசு கிறிஸ்துவ தெரியும், திருவள்ளுவரை தெரியும். இப்போ திருவள்ளுவர்லாம் வாழ்ந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க? ரெண்டாயிரம் வருஷத்தை தாண்டியாச்சு. நான் இந்த மாதிரி காலேஜில் போகும்போது சில இடங்களில் கேட்பேன். இப்போ பசங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, தெரியும் தெரியும். நான் கேட்பேன் உடனே, அவங்கள பார்த்துருக்கீங்களா? இல்லை. அப்புறம் அவங்க இவங்க இருந்தாங்கங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்களுடைய அறிவு நமக்கு இந்த இப்போ திருக்குறள் இருக்குது, திருமந்திரம் இருக்குது, அதனால் திருமூலரை தெரியுது, இப்படி எல்லாரையும் தெரியுது. அப்போ நான் எல்லாரையும் பார்த்து கேட்பேன், வேணுகோபாலை தெரியுமா, ரெங்கசாமியை தெரியுமா அப்படின்னு கேட்பேன். அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தது அவங்கள பார்த்தே கேட்பேன், இப்போ நீங்கள் என்ன பார்த்து என்ன கேட்கணும், யார் அவங்க கேட்கணும் தானே. இப்போ நான் ரெங்கசாமியை தெரியுமா வேணுகோபாலை தெரியுமான்னா உடனே அவங்க என்ன பார்த்து என்ன கேட்கணுங்க, யாருங்க அவங்க? அப்போ நான் உடனே சொல்லுவேன், ஒன்று எங்கள் அப்பா, இன்னொன்று எங்கள் தாத்தா.
ஏங்க ரெண்டாயிரம் வருஷத்தை தாண்டின நபிகளை தெரியுன்றீங்க, இயேசு கிறிஸ்துவ தெரியுன்றீங்க, வள்ளலாரை தெரியுன்றீங்க, அவங்கள தெரியும் இவங்கள தெரியுன்றீங்க. ஆனால் ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்குள்ளே வாழ்ந்த என் தகப்பனாரையும் அவரோட தகப்பனாரையும் யாருக்குமே தெரியல இல்லையா? திருவள்ளுவர் சொன்னார், தோன்றீர் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அப்போ ஒருவர் வாழக்கூடிய அந்த புகழ், அந்த பெருமை என்பது யாரால அப்படின்னா, எல்லா மகான்களையும் கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தாயை தான் முதல்ல சொல்கிறாங்க. ஆதிசங்கரராக இருக்கட்டும், பட்டினத்தாராக இருக்கட்டும், என்னுடைய இந்த பெருமைக்கும் இந்த உலகத்தில் நான் வர்றதுக்கும் காரணம் யாருன்னா என்னுடைய தாயார் தான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இப்போ காரைக்கால் அம்மையாரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இறைவனுக்கே தாயாக மாறக்கூடிய ஒரு தன்மை அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போது ஔவையார் சொல்லுவாங்க, இந்த உலகத்திலேயே கொடுமையானது எது அப்படின்னு சொன்னால் பசி நோய் தான். அதனால தான் வள்ளலார் என்ன பண்ணாருங்க, பசிப்பிணி போக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது கூட நான் நினச்சி பார்க்குறதுங்க, ஔவையாரை பற்றி பேசும்போது ரஜினிகாந்த் ஒரு படத்தில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காதது என்றைக்குமே கிடைக்காது. நம்ம அந்த இந்த டைலாக்கை வந்து நம்ம ஆகா ஓகோன்னு நம்ம அந்த காலத்தில் ஒரு அந்த படம் வந்த புதுசில் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஒரு ஔவையாரோட ஒரு பாடல் பார்த்தேன். ஓ, இது ஔவையார்ட்டேருந்து காப்பி அடிச்சது தான் இந்த டைலாக். வருந்தி அழைத்தாலும் வாராதன வாரா, பொருந்துவன போமின் என்றால் போகா, இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாகி துஞ்சாமல் துயருவதே மாந்தர்க்கு தொழில். வருந்தி வருந்தி நீ கூப்பிட்டாலும் உங்ககிட்ட வரக்கூடாதுன்னு இருக்கிறது வராது. உனக்கு வர வேண்டியதை எத்தனை பேர் தடுத்தாலும் அது என்ன பண்ணும், உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும் இல்லையா? அதையும் என்ன பண்ண முடியாதுங்க, நீ வேண்டான்னு தள்ள முடியாது. அப்போ உங்ககிட்ட வர வேண்டியது சரியாக வந்துடும், வராததை நீ என்னதான் வருந்தி அழைச்சாலும் வராது. ஆனால் இந்த ரெண்டையுமே பொருத்தம் இல்லாமல் நாம் என்ன பண்ணுறோங்க, வருந்தி வருந்தி அழைச்சிட்டு வரலன்னோன்னா அதுக்கு வருத்தப்படுறோம், வேணாம் வேணான்னு நினைக்கிறோம், அது நம்மக்கிட்ட வரும்போது என்ன பண்ணுறோம், அதுக்கும் வருத்தப்படுறோம். அப்போ என்ன பண்ணுறோங்க, இந்த ரெண்டு நிலைகள்லையே மனம் என்ன ஆகுதுங்க, அறிவு தடுமாறி எப்பொழுதுமே ஒரு நிம்மதியற்ற குழப்பமான மனநிலையில் வாழறதே இந்த மனுஷனுக்கெல்லாம் பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ஔவையார். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் ஔவையார் சொல்கிறாங்க பாருங்க, வையகமே வயலாக. அதாவது அந்த தாய்மை உணர்வுங்கிறது என்னன்னா, தான் குழந்தைக்கு பசி அப்படின்னா மகரிஷி வேதாத்ரி மகரிஷி அழகாக சொல்லுவாங்கங்க, இந்த உலகத்தில் ஒரு ஜீவன், அது எந்த ஒரு ஜீவனாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், யானைக்குட்டியாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் அந்த பிறக்கக்கூடிய அந்த புதிய ஜீவனுக்கு இந்த உலகத்தில் எந்த உணவுமே பொருத்தமான உணவு இல்லை. அப்படிங்கிறதுனால தான் எந்த தாயினுடைய வயிற்றில் அந்த குழந்தை இருந்ததோ அந்த தாய்க்கே அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றலை இறைவன் வச்சிருக்கான்.
வேற எந்த ஒன்றையும் இந்த குழந்தைக்கு அது ஜீரணம் ஆகாது, அந்த குழந்தைக்கு அது சேராது, அதனால அந்த குழந்தைக்கு துன்பம் வந்துடும். அதே போல வேதாத்ரி மகர்ஷி இன்னொரு விஷயம் சொல்லுவாருங்க. அதாவது ஒரு தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை அந்த கருபணி நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடத்துக்குள்ள அந்த குழந்தை இருக்குது. அந்த குழந்தை அம்மா வந்து இந்த பக்கம் படுப்பாங்க, அந்த பக்கம் படுப்பாங்க. சமயத்தில் ஒரு அழுத்தமான ஒரு பொருள் மேலே கூட தன்னறியாமல் ஒரு சோர்வில் அவங்க சாய்வாங்க. அப்படியெல்லாம் சாயும் பொழுது அந்த கருவுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது அந்த இயற்கை என்ற பேராற்றல் அல்லது இறைவன், அவன் என்ன பண்றான், பேரறிவாக ஒரு தண்ணீர் பைய தயார் பண்ணி அதுக்குள்ள அந்த குழந்தைய சேஃபா வச்சிருக்கான். அப்ப அம்மா இந்த பக்கம் படுத்தா அந்த தண்ணி கீழே வந்து அந்த குழந்தை மேலே வந்துடும். அந்த அம்மா இந்த பக்கம் படுத்தாங்கன்னா அந்த தண்ணி அழகா கீழே வந்து அந்த குழந்தைக்கு எந்த விதத்திலையும் ஒரு உறுத்தலோ துன்பமோ வராம அந்த குழந்தைய வந்து என்ன அழகா அந்த இயற்கை என்ற பேராற்றல் காப்பாத்துது பாருங்க. இறைவனுடைய அந்த ஆற்றலை பேரறிவை மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் எதுவுமே இல்லைன்னு வேதாத்ரி மகர்ஷி சொல்லுவார். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதை தான் நான் சொல்லுவேன் வேடிக்கை. அந்த தத்துவத்தை மகரிஷி சொன்னதை சொல்லிட்டு அடுத்து நான் ஒன்று சொல்லுவேன். இறைவனுடைய அறிவுக்கும் நம்முடைய அறிவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அது பேரறிவு, இது ரொம்ப ரொம்ப சின்ன அறிவு இல்லையா? இப்போ அந்த குழந்தை தண்ணிக்குள்ளே தானே இருந்தது, வெளியில் வந்ததில்லை. அந்த குழந்தைய உடனே தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டோம்னா என்ன ஆகும்? நீ இவ்வளோ நாள் தண்ணிக்குள்ளே தானே இருந்த, இப்போ ஏன் தண்ணிக்குள்ளே உன்னை வைக்கிறேன் அப்படின்னு வைக்க முடியுமா? முடியாது பாருங்க. அதை தான் வாரியார் சொல்லுவார், நான் நினச்சா விதையை மேலேயும் வைப்பேன் உள்ளேயும் வைப்பேன். ஒரு பழத்துக்கு மட்டும், முந்திரி பழத்துக்கு மட்டும் மேலே எங்கே வச்சுருக்கான்? அதை வாரியார் சொல்லுவார், அவன் நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவான், ஆனால் நம்ம செஞ்சால் அதை அவன் ஒத்துக்க மாட்டான் பார். இது உண்மைதானே இல்லையா? அப்போ இறைவன் படைப்பில் எதையுமே நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, இது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க முடியாது. ஆனால் நம்முடைய படைப்பில் முல்லா நஸ்ருதீன் கதையை சொல்லுவாங்க. அவர் ஒரு நாள் பெரிய ஒரு ஆலமரத்துக்கு கீழே படுத்திருக்கிறார். அப்படி படுத்திருக்கும் பொழுது அப்படியே கால் மேலே கால் போட்டுட்டு இப்படி பார்க்குறார். அப்போ சொல்கிறாரு, இந்த இறைவனுக்கு கொஞ்சம் கூட ரசனையும் இல்லை அறிவும் இல்லை, இவ்வளோ பெரிய ஆலமரத்துக்கு பழத்தை நல்லா பெருசாக வச்சிருக்கலாம், இத்தினூண்டு இத்தினூண்டு பழமாக வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சிந்தனை பண்ணிக்கிட்டே தூங்கிட்டார். நடு நெத்தியில நச்சுன்னு ஒரு ஆலம்பழம் வந்து உளுந்தது. யோசிச்சார், அவன் ரொம்ப புத்திசாலி, இதே பெரிய பழமா வச்சிருந்தான்னா இந்நேரம் ஏன் நிலைமை என்ன ஆயிருக்கும்.
அப்போ இறைவனுடைய படைப்புல எந்த ஒன்றையுமே நம்ம என்னவா சொல்ல முடியாதுங்க, பழுதாக சொல்ல முடியாது. அந்த இறைவனுடைய சாயலாக இருக்கக்கூடியவளை தான் பெண் அப்படின்னு சொல்லுவார். எல்லையற்ற ஆற்றல் உள்ள இறைவன் திரு உள்ளம் என்ன எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்ற ஒரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே, வாழுகின்ற மக்களில் இவ்வளமறிந்தோர் எத்தனை பேர் அப்படின்னு கேட்பார். அப்போ ஒரு பெண் என்பவள் தன்னுள்ளாக தாய்மை என்ற ஒரு தன்மையையும் வச்சிருக்கிறா, இறைமை என்ற ஒரு தன்மையும் வச்சிருக்கிறா. தன்னுள்ளாக அடக்கமாக இருக்கக்கூடிய அறிவை அவ வெளிப்படுத்த ஆரம்பிச்சான்னா அந்த அறிவை இந்த உலகம் தாங்காது. உண்மை அதுதான். அந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலையும் அடக்கமாக ஒரு பெண்ணுக்குள்ளாக. ஒரு சகோதரி என்கிட்ட பேசிட்டே வந்தாங்க. அவங்க வந்து ஒரு ஆசிரியர், அவங்களும் ஆசிரியர், அவங்க வீட்டுக்காரரும் ஆசிரியர். அப்போ அவங்க பேசிகிட்டே வரும்போது சொன்னாங்க, ரெண்டு ட்ரெயினில் தான் சந்திப்பு, இந்த சந்திப்புலாம் நான் அந்த கிளாஸ்க்கு போகும்போது இது மாதிரி சில சம்பவங்கள் நடக்கும். அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன தான் சொல்லுங்கங்க, நம்ம தாங்க மல்டி டேலண்ட் பர்சன் அப்படின்னாங்க. என்னம்மா சொல்கிறீங்கன்னு? இல்லைம்மா, பெண்கள் நம்ம ஒரு பக்கம் கிரைண்டரில் மாவு போடுவோம், ஒரு பக்கம் டிவி சீரியல் பார்த்துக்குவோம், ஒரு பக்கம் காய் நறுக்குவோம், ஒரு பக்கம் அடுப்பில் வைப்போம், எல்லாத்தையும் பண்ணுவோம். ஆனால் அந்த ஆண்களுக்கு அந்தளவு பத்தாது அப்படின்னாங்க. ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? ஒன்றும் இல்லை, கொஞ்சம் அந்த கத்திரிக்காயையும் வெங்காயையும் நறுக்கி வைங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போனேன். நான் வர்றதுக்குள்ளே அடுப்பில் வச்சிருந்த பால் பொங்கி கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கு, இவர் பாட்டில் கத்திரிக்காய் நறுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அப்படி கிடையாது, அங்கே உள்ளது இங்கே உள்ளது எல்லாத்தையுமே கவர் பண்ணி பார்ப்போம், இந்த டேலண்ட் நமக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், ஏன்ப்பா அவங்க எவ்வளோ சின்சியராக அவர் நறுக்கி இருக்கிறாரு, அவர் ஓர்மை நிலையில் இருக்காருப்பா அப்படின்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நான் வேடிக்கையாக சொன்னேன். ஏன்னா உண்மைங்க அது. ஒரு பெண் வந்து எல்லா நிலைகள்லையும் தன்னை வந்து அப்படியே ஈக்குவலாக தன்னுடைய கடமைகளை சிறப்பாக செய்ய முடியும். அந்த மாதிரி இருந்து இல்லறத்தை காக்கக்கூடிய ஒரு பெண் மட்டும் ஒரு குடும்பத்தில் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு பிற சிறந்த ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. இப்போ எங்கள் பாட்டியெல்லாம் நான் பெருமைக்காக சொல்லலைங்க, நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், அவ்வளோ ஒரு பக்தி அவங்களுக்கு. நாளைக்கு நம்ம பக்தியும் ஞானமுங்கிற ஒரு தலைப்பில் பேச போகிறோம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் பாட்டியெல்லாம் இன்னமும் என் மனசில் இருக்காங்க. இன்னைக்கு இந்த மேடையில் நான் உட்கார்றதுக்கு கூட அவங்க ஒரு காரணம்னு நான் அடிக்கடி நினப்பேங்க. ஏன் தெரியுங்களா? ஒரு நாள் எங்கள் வீட்டில் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு கேணியெல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அரை செவுரு கட்டை செவுரு மாதிரி இருக்கும், கிணறு இருக்குங்க. அதில் ஒரு பெரிய நல்ல பாம்பு, ஒரு அஞ்சடி பாம்பு வந்து உள்ளே விழுந்து அது பாசியில் வழுக்கிட்டு ரெண்டு நாளாக அந்த தண்ணிக்குள்ளே இருந்து ஏற முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கு. எல்லாருமே ரெண்டு நாளாக அந்த தூக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே, ஏன்னா தூக்குனா எல்லாருக்கும் ஒரு பயம் தானே அந்த காலத்தில். நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி, ஐம்பது அறுபது வருஷம் முன்னாடி. அப்போ அவங்க பார்த்துட்டே இருந்துட்டு எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்களாம், என்ன இப்படி ரெண்டு நாளாக அந்த ஜீவன் இந்த துடி துடிக்குது, அது உணவும் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு அந்த ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு, நானாவது நீங்கள் யாருமே ஒன்றும் பண்ண மாட்டேன்றீங்க, நானாவது தூக்கி விட்றேங்கும் போது எல்லாரும் சொன்னாங்களா, ஐயோ அது எவ்வளோ பெரிய பாம்பாக இருக்குது, நீங்கள் வந்து அது மாதிரிலாம் போய் தூக்க முடியாது. என்ன அந்த ஜீவன் படுற கஷ்டத்தை பார்த்து மனசு கஷ்டப்படுறதை விட நான் செத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாளியை விட்டு அந்த நல்ல பாம்பை ஏற்றி வெளியில் விட்டாங்களாம். அந்த பாம்பு வந்து அப்படியே சத்தியம் பண்ணிட்டு போணுச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தெருவில் எல்லாருமே வந்து ரொம்ப தைரியம் அந்த அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் நினச்சி பார்த்தேங்க, அந்த மாதிரி ஒரு தர்ம சிந்தனை. அதே போல் அவங்க ஒரு நாள் கூட இந்த மாதிரி உலர்ந்த ட்ரெஸ்ஸோட சாமி கும்பிட்டு நான் பார்த்தது இல்லைங்க. எப்போதுமே அந்த சாமி கும்பிடும்போது தலையோட தண்ணி ஊற்றிட்டு வந்து தான் அந்த இதெல்லாம் சில விஷயங்கள்லாம். அதே மாதிரி ஸ்ரீராம நவமி அன்னைக்கு அவங்க வந்து மௌன விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி நான் மௌனம் நடத்துறதுக்கு ஆழியாரில் போகும்போதெல்லாம் நான் அந்த ஆழியாரில் போய் மௌனம் நடத்துறதுக்கு என் பாட்டியை அன்னைக்கே விதை போட்டிருக்காங்கன்னு நான் நினச்சி பார்க்குறேன். எத்தனையோ ஆயிரம் பேர் இன்னைக்கு போய் மௌனம் எடுக்கிறதுக்கு நம்ம வகுப்புக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு பெண்கிட்டேருந்து அப்படியே கருத்தொடராக அடுத்த ஜென்ரேஷனுக்கு வரணுங்க. அதுதான் பெண்மைக்கு சிறப்பு. அந்த பெண்மை என்ற ஒன்று உன்னதமானது அப்படின்னு சொல்லி சும்மா பேசிட்டு மேடையில் போகிறது வந்து எந்த விதத்துலையுமே பயன் கிடையாதுங்க. நம்மளால் எந்த அளவுக்கு இல்லறத்தில் அதை நம்ம வந்து கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். இப்போ காரைக்கால் அம்மையார் எடுத்துட்டிங்கன்னா, என் தம்பி காரைக்காலில் தான் இருக்கார். அந்த கோ அந்த ஊரே பார்த்தீங்கன்னா அம்மையார் கோயில் அம்மையார் கோயில்னு எத்தனை ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? ஆனால் இன்றைக்கும் அந்த கோவிலில் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்குது அப்படின்னா, அதே மாதிரி திருவாலங்காட்டுக்கு நான் போனேங்க. அந்த திருவாலங்காட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பேய் உருவ சிலையை அங்கே வச்சுருக்கிறாங்க. அங்கே அம்பாளோட அந்த வடிவம் எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படியே இப்படி கன்னத்தில் கை வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் போனீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த இடத்துல வந்து அப்படி வச்சுருப்பாங்க. அப்போ நான் அந்த ஐயாட்ட நான் கேட்டேங்க, அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்டேன், இது என்னது காரைக்கால் அம்மையார் உடம்பு அப்படியே பேய் உருவத்தில் அப்படியே எலும்பா அப்படியே வச்சுருக்குறாங்க, அம்மாவோட அம்பாளோட சிலை வந்து இப்படி ஆச்சரியக்குறியோடு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது ஐயன் வந்து அந்த அம்மாவை பார்த்து வருவது எனக்கு தாயார்னு சொன்னோன்னே, இவரே ஆதி அந்தமே இல்லாதவராச்சே, இவருக்கு தாயார்னு சொல்லி அந்த அம்மா ஆச்சரியமாக கை வச்சது மாதிரி சிலை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மையார், அதாவது உலகத்தில் வந்து சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, உடலால் எந்த அளவுக்கு வேணாலும் காயப்படலாம், அதை சமாளிக்கலாங்க. ஆனால் மனதால் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொன்னால் அதுக்கு உச்சக்கட்டமாக ஒருத்தர் கஷ்டப்பட்டார்னா ஆணில் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா அருணகிரிநாதரை சொல்லுவாங்க.
என்ன காரணம்னா, தன்னை மீறி அந்த பால் உணர்வை தன்னுள்ளாக கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அவர் தவிக்கும் பொழுது அவருடைய தமக்கை என்ன கேட்குறாங்க, இந்த நேரம் உன்னுடைய இந்த உணர்வுக்கு ஒரு பெண் தேவை என்றால் அது நானாக இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லும் போது தான் அந்த இடத்துல தாங்க அவருடைய மனம் சாகுது. அந்த இடத்துல அப்பதான் அவருக்கு இறைவனை நோக்கி மனம் திரும்புது. அப்ப மனதால இந்த உலகத்திலேயே மிக அதிகமாக வேதனைப்பட்டது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அருணகிரிநாதரை சொல்றாங்க. அதே போல காரைக்கால் அம்மையாருங்க. கணவன் வந்து ஒரு பெண்ணோட காலில் விழுந்தா எப்படி இருக்கும் ஒரு மனைவியினுடைய உணர்வு அப்படிங்கிறது. அதாவது இந்த இடத்துல வந்து நம்ம வேற மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஏதோ தொட்டு கும்பிட்றம்மா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவார் காமெடி. அதெல்லாம் வந்து விளையாட்டு கிடையாதுங்க, காமெடி கிடையாது. எந்த ஒன்றுமே அந்த தர்மம் என்ற ஒன்றை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும் போது தான் அது நல்லாயிருக்கும். அந்த அம்மாவை விட்டுட்டு அந்த ஐயா போயிடுறார் இல்லையா, பரமதத்தன் போயிடுறார். போனோன்னே இந்த அம்மா வருந்தி, அவ்வளோ செல்வம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் அவர் இருக்கிறாரு மதுரையில் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சுற்றத்தாரோட போய் அந்த கணவனை பார்க்கறதுக்காக அந்த அம்மா போகிறாங்க. அப்போது என்ன அழகாக சேக்கிழார் எழுதுறாரு பாருங்க. என்ன பண்ணுறாருங்க, தானும் தன் மனையாளோடும் தளிர் நடை குழவியோடும். அப்போ இந்த இடத்துல அவர் சேக்கிழார் எழுதும்போது தானும் தன் மனைவியோடும்னா காரைக்கால் அம்மையார் யாரு, அவங்களும் மனைவி தானே. ஆனால் இவன் என்ன எழுதுறாருங்க, தானும் தன் மனையாளோடும் தளிர் நடை குழவியோடும் மான் இணை ஒக்க தம் மனைவியார். அப்புறம் என்ன சொல்றாருங்க, இவங்க காரைக்கால் அம்மையாரை தான் மனைவிங்கிறார். மனைவியார் அவருடைய துணைவியாராக இருக்கக்கூடிய அடியில் தாழ்ந்தே என்ன பண்றாருங்க, மனைவியோட காலில் வந்து விழுறார். யாமும் உமது அருளால் வாழ்வோம், உன்னுடைய அருளால தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கும்பிடுறார். இது மாதிரி கும்பிட்டா ஒரு மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு மனவேதனை அந்த அம்மாவுக்கு அந்த இடத்துல வருதுங்க. அதை விட என்ன சொல்றாருங்க, இந்த இளம் தளிர் குழவி பாங்குடன் உமது பெயர், உங்க பேரை தான் என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய இந்த குழந்தைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லி அடியினில் பணிந்து வீழ்ந்தான். கணவர் தன்னை வணங்கினன்னு அந்த வினாடி அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அளவுக்கு மனவேதனையா இருக்கு. அந்த மனவேதனையை அவங்களால என்ன பண்ணிக்க முடியலங்க, தாங்கி கொள்ளவே முடியல. கணவன் தன்னுடைய காலில் விழுந்த உடனே அந்த அம்மா துடிச்சு போறாங்க.
துடிச்சு போய் என்ன பண்ணுறாங்கங்க, அத்தனை ஒரு அழகு உள்ள காமர் பூங்கொழியால் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு அழகு திருவுருவமாக இருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன பண்ணுறாங்கங்க, அஞ்சியே அனைவரும் சுற்றத்தார்பால் அச்சத்தோடு ஒதுங்கி நிற்ப. பயந்து போய் கணவர் காலில் விழுந்த உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஓடி போய் தான் சுற்றத்தாரோட அப்படியே நடுங்கி போய் நிற்கிறாங்க. இதை அங்கே பார்த்த அந்த இளம் வயதில் இருக்கக்கூடியவங்க இணை ஒரு இளைஞர் வெல்கியே, கோபம் வந்துடுது அங்கே உள்ள இளைஞர்களுக்கெல்லாம். என்னது இது, மனைவியோட காலில் வந்து இந்த ஆள் இப்படி உழுவுறாரே அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு கோபம் வருது. உன் திரு மனைவி தன்னை மணமளிதாரி நீதான் வணங்குதல் என் கொள். நீ என்னையா தாலி கட்டின உன்னுடைய மனைவி அந்தம்மா காலில் போய் நீ விழறியே, இது ஏதாவது நல்லா இருக்குதா அப்படின்னு சொன்னோன்னே உடனே அவர் என்ன பண்ணுறாருங்க, இந்த பரமதத்தன் அவரை பார்த்து சொல்கிறாரு, மற்று அவர் தம்மை நோக்கி, அவங்கள பார்த்து என்ன சொல்கிறாரு, மானுடர் இவரும் அல்ல, இவங்க சாதாரண மானிட பிறவி அல்ல, இவங்க யாரு, நம் பெரும் தெய்வம் என்று நான் அறிந்து அகன்ற பின்பு. இவங்களை தெய்வம்னு எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்? நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு மாம்பழத்துல இத்தனை பெரிய அற்புதத்தை இறைவன் நடத்துறான். காரணம் என்னங்க, இந்த உலகத்திற்கு ஒரு தர்ம நெறியை சொல்றதுக்காகத்தான். ஒரு மனிதன் தன்னில் ஆன்ம உணர்வோடு இறை நம்பிக்கையோடு அர்ப்பணிப்போடு ஏகமாக இறைவனோடு கலப்பதற்கு தகுதி பெற்ற ஒரு ஆன்மா இருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த ஆன்மாவினுடைய மதிப்பை எந்த அளவுக்கு உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் காரைக்கால் அம்மையார் இந்த காரைக்கால் அம்மையாரோட கதையவே சொல்றார்.